விழுப்புரம் நகராட்சியில் நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது. அதிமுக கவுன்சிலர் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக கூறி வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. விழுப்புரம் நகராட்சி ஒன்றாவது வார்டு உள்ளிட்ட பல வார்டுகளில் குடிநீர், பாதாள சாக்கடை, சாலை வசதி, சாலைகளின் ஓரம் கொட்டப்படும் குப்பைகள் அகற்றாதது போன்ற அடிப்படை வசதிகள் சரிவர செய்வது இல்லை என கூறி இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலாவது வார்டு உறுப்பினர் கோல்ட் சேகர் கூட்டத்தில் கோரிக்கை முன்வைக்க முயன்றார். அப்போது அவருக்கு பேச வாய்ப்பு வழங்காமல் நகர மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோல்ட் சேகர் தனது பதவியை ராஜினாமா செய்யப் போவதாக அறிவித்து கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்ததால் விழுப்புரம் நகராட்சியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து பல உறுப்பினர்கள் இதே கோரிக்கையினை முன்வைத்து இந்த கூட்டத்தில் பேசினர். இதுகுறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு பதிலளித்தார்.
டிஸ்கஷன் வேண்டாம் சார். நான் மூணு பதினொன்று டெண்டர் வச்சாச்சு, நம்ம வேலையை செய்ய போறோம், அவ்வளவுதான். செய்துட்டோம்னா அந்த வாய்க்கால்ல அந்த அளவுக்கு வந்து
பழைய நிலைமை நீடிக்கணும்னு சொல்லுங்க. அதை வந்து உறுதியா இந்த இடத்துல வந்து சொல்லுங்க. இது வந்து பழைய புதுசா ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுங்க. பழைய நிலைமை நீடிக்கட்டும், நாங்க இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறோம், நீங்க ஒரு உறுதி கொடுத்து எங்களுக்கு
அவங்க தெரிஞ்சு பேசுறாங்க, தெரியாத பேசுறாங்க, எனக்கு தெரியாது. நம்ம மேல இருக்கிற ஃபால்ட்டை வந்து அவங்க பெருசா பேசுறாங்க. எனக்கு தேவை எஸ்டிபி கிளியர் வாட்டர் வெளியே வரணும். அதை முதல்ல நம்ம செஞ்சிடணும். நீங்க தீபாவளி முடிஞ்சதுமே எனக்கு வேலையை ஆரம்பிச்சு கொடுங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ் வில்லேஜ் மேல தண்ணி ஏறாம இருக்கிறதுக்கு நாளைக்கு ஒரு ஜேசிபி ஏதாவது கொண்டு போய் அந்த நிறுவனத்தாங்கல் ஏரியில இருந்து தண்ணி எப்படி வெளியே, குழந்தைங்க, பிரெக்னன்ட் லேடிஸ், வயசானவங்க எல்லாமே அங்க இருக்காங்க.
அதோட இல்லாம அந்த தண்ணி வெளியே என்னன்னா அவங்க எங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. யாருக்கு எதிராக நாங்க இருக்கிறது? நாங்க யாருக்கு எதிராக இல்லை. அந்த அந்த அதுல ஒரு அமைப்பு இல்லை. அந்த கல்வெட்டு கல்வெட்டு கட்டுறது மதகு மதகு கட்ட சொல்லி எங்க எஸ்டிமேட் வாங்கிட்டு வந்து கூட சொன்னீங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்.
அப்புறம் அவங்க முடிச்சு முடிக்க பாருங்க மேடம்.
இதுக்கு அதுக்கான மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? போன தடவை வந்து எம் எம்ஹெச்ஓ மேடம் வந்து உறுதி கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இன்னி வரைக்கும் அவங்க போன பிற்பாடு அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் ஆகும் மேம்? ஒரு வருஷம்.